ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் வீரபாண்டியில் நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடலூர் நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். Friends, good morning friends. இப்போ பார்த்தீங்கன்னா கடலூரில் இருக்கேன். கடலூர் நிகழ்ச்சி இன்றைக்கி கடலூர் வந்துட்டேன். அண்ணா நம்மளுக்கு ப்ரோக்ராம் சொன்ன அண்ணா பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டுருக்காரு. மணி கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது. நாலே முக்காக்கு வந்து இறங்குனேன், வந்துட்டுருக்காரு. வாங்க ரூமுக்கு போயிட்டு வீடியோ போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அண்ணா வந்து ஒரு கால் மணி நேரம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன்னாரு. நம்ம அதுக்குள்ளே காஃபி சாப்பிட்லாம். ஸ்ரீ சர்க்குரு ஸ்ரீ சர்க்குரு பவனில் காஃபி சாப்பிட்லாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். ஃபில்டர் காஃபி பில்லு கொடுத்துட்டாரு ஃபில்டர் காஃபிக்கு. வாங்க சாப்பிட்லாம். ஃபில்டர் காஃபி போடுறாரு அண்ணா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம் சூடாக. ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஒரு கார்த்தி அண்ணன் வந்து வர்றதுக்கு லேட்டாகும், அவர் தம்பி அனுப்புகிறேன்னாரு. அவர் தம்பி வந்துட்டார். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சூப்பர் டைப் தம்பி. சரி, இவரு கூட அப்படியே ரூமுக்கு போயிடலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுவாதியில் தான் ரூமு, ரூம் போட்டிருக்காங்க. தம்பி உள்ளே போயிட்டுருக்காரு, வாங்க பார்ப்போம். Swathi lodge room, hotel Swathi lodge வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டோம் ரூமுக்கு. ஹாய் சொல்பா.
ஹாய்,
இப்போ அவர் தூக்கத்தில் ஏஞ்சிட்டு வந்திருக்காரு தம்பி. ரூம் ரெண்டு பார்த்தீங்கன்னா அதான் ரூமு, நல்லா இருக்குது நீட்டாக. பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் நம்மளுக்கு நிகழ்ச்சி கொடுத்தது.
வணக்கம் வணக்கம். எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா?
காலையிலே வந்து ஆ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கேண்ணே.
ம். அண்ணன் பார்க்க பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பர் ஸ்டார் ஸ்டைலில் இருக்கார்.
வேணாம், நான் போகிறேன்.
விக் ஒன்று வச்சு கோட் ஷூட் போட்டாருன்னா இன்றைக்கி ஸ்டேஜில் பர்ஃபார்ம் இருக்கு அவருது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷோ நடக்க போகுது நம்ம பாதிரிக்குப்பம் மந்தவெளி கிரவுண்டில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் விஜய் டிவிலேருந்து நிறைய பேர் வராங்க. அதனால் நீங்களும் வந்து அதை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஷோ வந்து எங்கே நடக்குதுன்னா நம்ம விஓ ஆஃபீஸ் இருக்குங்க இல்லையா, பாதிரிக்குப்பம், அது வந்து தீமிதி திருவிழா.
கடலூர். ம்.
இதை முன்னிட்டு வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு ஈவெண்ட் நடத்துகிறோம். நாங்கள் வந்து Comedy நைட்டுன்ட்டு decay cine arts entertainment வழங்கும் ஒரு மிகப்பெரிய காமெடி நைட் ஷோ நடக்க போகுது.
Comedy night. ஆ.
நீங்கள் கண்டிப்பாக அவசியமாக வந்து இந்த ஷோ கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
உங்களுக்கு பிடிச்ச நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வராங்க.
Okay,
ஸோ அவசியம் நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். நம்ம கடலூரில் இந்த அளவுக்கு கிராண்டாக நம்ம எல்லா வருஷமும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் வந்து அது மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
thank you thank you.
Love you all. Friends, எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா தூங்கிட்டேன். காலையில் ஒரு பத்து மணிக்கு டிஃபன் கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டு திரும்ப நல்லா தூங்கிட்டேன். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, தூங்கிட்டேன். இப்போ தான் வந்து சாப்பாடு லஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. பிரியாணி கொடுத்து விட்ருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸ் போட்டாங்க. நல்லா பெரிய பீஸாக, நல்லா டேஸ்ட்டாக அருமையாக தான் இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். கடலூர் பிரியாணி ஆம்பூர் பிரியாணி மாதிரி நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். இப்போ ஈவெண்ட்டு கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சு. மணி ஆறு ஆறே கால் ஆகிடுச்சு. ஏழு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ தம்பி வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கூட பைக்கில் போயிட்டு ஸ்டேஜுக்கிட்ட போயிட வேண்டியது தான். நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வராங்க, ஆக்டர்ஸ்லாம். பாப்போம், பழனி பட்டாள அண்ணன் வராரு, அப்புறம் கூல் சுரேஷ் அண்ணன் வராங்க, அப்புறம் வாட்டர் மிலான் ஸ்டார் திவாகர் அண்ணன் வராங்க. அப்புறம் நிறைய ஏதோ செலிப்ரிட்டிலாம் வரேன்னாங்க. வாங்க போய் பார்ப்போம். தம்பி தம்பி வந்துட்டா போல்.
ஆமாம், போலாமா?
ஸ்டேஜுக்கு கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம். ம்
வாங்க.
ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த இதுல ஸோ இங்கெல்லாம் டான்ஸ் எல்லாம் பண்ணாம நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு ஷோ ஷோவை வந்து ஜாலியா கொண்டு போனீங்க அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பா இந்த ஷோ போகும். இடையில நீங்க ஆசைப்பட்டு ஆடினீங்க அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ தயவு செய்து ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிறோம், யாரும் எழுந்து ஆட வேண்டாம், எல்லாரும் அமைதியா உட்காரணும். டூ வீலர்ல வந்தவங்க எல்லாருமே பார்க் பண்ணிட்டு வந்து இங்க உட்காரலாம். ஷோ வந்து இந்த ஸ்டேஜ் உங்களுக்காக. இந்த ஸ்டேஜ்ல எங்களுக்கு வந்து பெரிதும் துணையா இருந்த ஒரு சில பேருக்கு நாங்க thanks சொல்ல விரும்புறோம். வந்த வழி பேசதான் வந்திருக்கோம்.
உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சோ சிரிங்க.
பார்த்தீங்கன்னா மாடி மேலே ரூம் கொடுத்துருக்காங்க.
கொதிக்குது, அது கொதிக்குது, குக்கர்
அப்படியே பேசுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம அண்ணன் வந்து உண்மையிலே வேறு லெவலில் மிமிக்ரி பண்ணார். அண்ணா நம்மளுக்கோசம் பண்ணி காட்டுண்ணா.
பண்ணுறேன் கண்டிப்பாக. அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்து. ஏன்னா வந்து ஒரு கலைஞர் மாதிரி நம்ம வந்து அப்படியே தத்ரூபமாக பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது.
தேங்க்யூண்ணா,
இந்த திரைத்துறையில் உண்மையாலுமே அந்த ஒரு ஆத்மார்த்தமாக இருக்கணும். அந்த ஆர்டிஃபிஷியெல்லாம் இல்லாமல் ஆத்மார்த்தமாக அதுக்காக மெனக்கிட்டு இன்னைக்கு நிறைய தூங்காமல் நிறைய இடங்கள் பயணிச்சிருக்காங்க. நீங்கள் மென்மேலும் வெற்றி அடையும் சொல்லி எங்களோட support எப்போ இருக்கும் அண்ணனுக்காக.
thank thank you, தேங்க்யூண்ணா.
இப்போ என்ன வாய்ஸ் சொன்னா
நீங்கள் உங்களுக்கு ஃபேவரட் வாய்ஸ் இப்போ ஸ்டேஜில் பண்ணது சொல்லு.
நீங்களே தளபதி மாதிரி தான் இருக்கீங்க. அதால தளபதி வாய்ஸ் தான் நமக்கு.
ஆ
கூத்து என்ன சொன்னாங்க? கூத்தாடினா சாதாரணமா போச்சா? கூத்து உண்மையை பேசும், உள்ளதை பேசும், நன்மையை பேசும், நல்லதை பேசும், சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் எல்லா ரசிகர்களுமே ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அது என்னமோ சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நீங்க அணை போட்டு ஆத்த வேணா தடுக்கலாம், ஆனா காத்தை தடுக்க முடியாது. தேவைப்பட்டா சில இடங்கள்ல சூறாவளியா மாறும், சக்தி மிக்க புயலா கூட மாறும். ஆமா, இந்த போட்டி போட்டின்னு சொல்றாங்களே, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே. ஒன்னு ஆர்டிஸ்டுக்கு, இன்னொன்னு ஆடியன்ஸுக்கு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ண வரணுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம படம் வரப்போது, அதை தான் சொல்ல வந்தேன். Thank you நண்பா.
தேங்க்யூண்ணா. நான் ஒன்று அண்ணா லவ் யூண்ணா, லவ் யூண்ணா.
ஹாய் அண்ணா,
அண்ணா வந்து எப்போ நிகழ்ச்சி வந்தாலும் அங்கே ஒரு களைகட்டம், வேறு level, வேறு லெவலு
லவ் யூண்ணா, ஹாப்பி டு see யூண்ணா, ஹாப்பி டு see யூண்ணா.
வைக்கிறேன் உந்தில் போடு குட் பேட் அகலிக்கு ரெண்டு பேரும்
ஆடியன்ஸ் வேறு லெவல் அண்ணனுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூழ்ந்துக்கிட்டாங்க.
ஆக்சுவலாக திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் நம்ம தலா தளபதி செந்தில நான் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த கலைத்தாயோட அருள்னால அடிக்கடி மீட் பண்ணுறோம். ரொம்ப எனக்கு
தேங்க்யூண்ணா,
அதை நாய்ஸ்
ஹாப்பியாக இருக்குது.
லவ் யூண்ணா, லவ் யூண்ணா, லவ் யூண்ணா.
கேன்சல் பண்ணி உடனே அனுப்பிச்சிட டாக்குமெண்ட்லாம்.
Thank you செந்திலண்ணா, தேங்க்யூண்ணா,
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
நான் உனக்கு வீடியோ தனியாக ஆடியோ தனியாக நம்புறேன்.
தேங்க்யூண்ணா, thank you.
இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா
ஹாய் மக்களே, Ajith Vijay Senthil இந்த யூடியூப் சேனலை பொதுமக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணோம். அண்ணா வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கரு, டான்ஸ் எல்லாம் பிச்சு எரிஞ்சு போடுவா. அப்படி ஆக்சுவலாக சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா டெக் டெக்காக போகிறத விட ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சாங்க்கு கண்டினியூஸாக ஆடுறாரு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ Ajith Vijay Senthil அண்ணா யூடியூப் சேனலை எல்லா பேருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கடின உழைப்பாளி, குணநலன்கள் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல மனிதர். இந்த மாதிரி நல்ல ஒரு மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
தேங்க்யூண்ணா. ஆனால் எங்களுக்கோசம் உங்களோட பெர்ஃபார்ம் வந்து எல்லா இடத்துலையும் வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாண்ணா,
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக உங்கள் பெர்ஃபார்ம் வந்து ஃபஸ்ட்டு அன்னியன் பண்ணி காட்டுங்கண்ணா.
அந்நியன் பண்ணிடுவானா? உனக்கு தைரியம் தான் எந்த தப்பு பண்ணல, கொலையும் பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியில போடு,
சூப்பர்ண்ணா, வேறு லெவல்ண்ணா. இப்போ வந்து உங்களுக்கு ஃபேவரேட்டே அதான் வாட்டர் மிலான் ம் கஜினி. வா, வேறு லெவல்ண்ணா. தேங்க்யூண்ணா. அதே மாதிரி தனுஷ் சார் இருக்கு.
ஒரு
வேறு வேறு லெவல்ண்ணா. லவ் யூண்ணா, லவ் யூண்ணா.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலைத்தாயோட அருள் வந்து எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து வெள்ளித்திரையில் வேறு லெவலில் வருவீங்க. இன்னும் இப்போ இந்த சின்ன சின்ன ஸ்டேஜில் மிக பிரம்மாண்டமான எதிர்காலம்லாம் உங்களுக்கு இருக்குண்ணா. லவ் யூண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் வாய் முகூர்த்தம் சக்ஸஸ் ஆகணும்ண்ணா.
கண்டிப்பாண்ணா, லவ் யூண்ணா.
ஆனால் போன டைம் நீங்கள் இதே மாதிரி தான் சொன்னீங்கண்ணா. அதுக்கப்புறம் ரெண்டு படம் பண்ணேன்.
ம்
உங்களை பார்க்குறப்ப ரெண்டு ரெண்டு படம் தான் நடிச்சிருந்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாலு படம். இப்போ நீங்கள் நல்லா வாக்கா கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக.
அதுவும் கடலூர் திரௌபதி அம்மன் வாசல்ல, திரௌபதி அம்மன் வாசல்ல நின்று பண்ணியிருக்கீங்க.
திரௌபதி அம்மன் வாசல்ல. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக திரௌபதி அம்மனோட அருள்னால பிக் ஸ்க்ரீனில் ஒரு பெரிய மா ஒரு வாட்டர்மெலன் ஸ்டாருக்கோட பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தணும்.
தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா.
தேங்க்யூண்ணா.
Thank you. Hi friends, இப்போ நம்ம ஸ்டார் நைட் ஷோ கடலூரில் மிக பிரம்மாண்டமான முறையில் நல்லபடியாக நடந்தது. வேறு லெவலில் போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி புகழ், நம்ம பழனி பட்டாளம் அண்ணன், அப்புறம் நம்ம கூல் சுரேஷ் அண்ணன், அப்புறம் வாட்டர் மிலான் ஸ்டார் திவாகர் அண்ணன் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. வேறு லெவலில் நிகழ்ச்சி ஃபன்னாக சூப்பராக போச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.